வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் மக்களின் குடியிருப்புக்குள் புகுந்த முதலை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஏமாற்றிய முகவர்களால் யாழ் இளைஞர்கள் ரஷ்ய கூலிப்படையில் கண்ணீர் விடும் உறவுகள். இராணுவத்தின் பிடியில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன் கோரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவித்தல். எரிவாயு தட்டுப்பாடு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை 12 ஆறுகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகராயன் ஆறு, மா ஓயா, பரங்கி ஆறு, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா மற்றும் யான் ஓயா உள்ளிட்டவற்றுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்களை அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மடூல் சீமையிலிருந்து குருவிக்கொல்ல, பிட்டமாருவம் மற்றும் மெட்டிகாத்தன செல்லும் பிரதான வீதியில் கல்லுள்ள பாலத்திற்கு அருகாமையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் குறித்த வீதியின் ஊடாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மடுல் சீமை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பதுளை, நுவரேலியா, ரத்னபுரி, கேகாலை, மாத்தறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். குறிப்பாக கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் கனமழை காரணமாக தாழ்நில பகுதிகளில் இருப்பவர்கள் இவ்வாறு பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். குறித்த பகுதியில் வெள்ளம் வீட்டை சூழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ள மக்கள், பெய்து வரும் கடுமழை காரணமாக மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்நுழைந்த முதலையொன்று சில கோழிகளை வேட்டையாடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டுக்குள் நுழையாதவாறு வேலியில் கட்டப்பட்டிருந்த வலையில் சிக்குண்ட நிலையில் முதலை காணப்பட்டிருந்தது. இந்நிலையில் அப்பகுதியில் மக்கள் அச்ச நிலையுடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது இன்று வலுவடைந்து நாட்டின் வடக்கு கடற்பிராந்தியம் நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் நாட்டின் கிழக்கு மாகாணத்தின் சில பிரதேசங்களில் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே சமயம் இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. மன்னார் முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியத்தில் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்படும் பாதிப்பில் இருந்து பாதுகாக்க மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட யாழ்ப்பாண இளைஞர்கள் மூவர் முகவர்களினால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய ராணுவத்தின் கூலிப்படையில் இணைக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளனர். வெளிநாடுகளுக்கு அனுப்பும் முகவர்களினால் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 2 இளைஞர்களே ரஷ்ய ராணுவ கூலிப்படையில் இணைக்கப்பட்டுள்ளனர். முகவர்கள் அவர்களை ஏமாற்றி ரஷ்ய ராணுவத்தின் வெளிநாட்டு கூலிப்படையில் இணைத்துள்ளதாக இளைஞர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். லட்சக்கணக்கான பணத்தை செலவழித்து வெளிநாடு செல்லும் ஆசையில் முகவர்களை அணுகிய நிலையில் ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்புவதாக முகவர்கள் ஏமாற்றியுள்ளனர். இந்நிலையில் அங்கிருந்து கண்ணீருடன் குறித்த இளைஞர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு தகவல் அனுப்பியதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மட்டக்களப்பில் இராணுவத்தின் சப்பாத்து கால்களின் கீழ் வைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களின் விடிவுக்காக போராடிய மாவீரர்களின் துயிலும் இல்லத்தினை விடுவிக்க வேண்டும் என கோரிக்கையினை அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கில் தற்போது மாவீரர் நினைவேந்தல் வாரம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பின் மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்றைய தினம் மாவீரர் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் துயிலும் இல்லத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியதுடன் அங்கு முன்னெடுக்கப்பட்ட ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். மக்கள் இம்முறை தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கான கெடுபிடிகள் இருக்காது எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாவீரர்களின் எண்ணங்களை மனதில் சுமந்தவாறு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் பொதுமக்கள் மாவடி முன்மாறிய மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமங்களை முன்னெடுத்து வருகின்றனர். எமது மண்ணுக்காக, தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமிழர்கள் இந்த மண்ணில் நிம்மதியாக சுதந்திரமாக காற்றினை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தமது உயிரை அர்ப்பணித்த தியாகத்தன்மை கொண்ட போராளிகளை நாங்கள் என்றும் மறக்கக்கூடாது.
அவர்களை மறப்பது என்பது மன்னிக்க முடியாத குற்றமாகும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டில் கார்த்திகை மாதம் பிறந்துள்ளது. அந்த மாதம் என்பது தமிழர்களை பொறுத்தவரையில் அந்த தியாகத்தினை நினைவு கூறும் மாதமாகும். அந்த வகையில் இந்த மாவீர துவிலும் இல்லத்தில் அவர்களின் நினைவுகளை சுமந்தவாறு நின்று கொண்டிருக்கின்றோம். இதேபோன்று தாண்டியடி, தரவை, கல்லடி போன்ற இடங்களில் துயிலும் இல்லங்கள் காணப்படுகின்றன. இதில் தாண்டியடி துயிலும் இல்லம் விசேட அதிரடி படையினரின் முகாமாக உள்ளது. அவர்களின் சப்பாத்து கால்களுக்கு கீழ் துயிலும் இல்லங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. மிகவும் வேதனையான விடயம். துட்டகைமுனு கூட எல்லாளன் யுத்தத்தில் மரணித்த பின்னர் அவனுக்கு சமாதி அளித்து மரியாதை அளித்ததாக அறிந்திருக்கின்றோம். முடியாட்சி நடந்த காலம். ஆனால் ஜனநாயக ஆட்சி நடக்கின்ற காலத்தில் துவிலும் இல்லத்தினை இலங்கை இராணுவத்தினர் ஆக்கிரமித்து அதில் முகாம் அமைத்து சப்பாத்து கால்களின் கீழ் எமது உறவுகளின் சமாதியை தீண்டிக் கொண்டிருப்பது ஒரு அசிங்கமான செயற்பாடு. முகாம்களிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம். அகற்றுவோம் என்று சொன்னார்கள், இன்னும் அகற்றப்படவில்லை. மாவடி முன்மாரியிலுள்ள மாவீர துவிலம் இல்லத்தில் இருந்த கல்லறைகள் அகற்றப்பட்டாலும் இம்முறை இங்கு ஓரளவு சுதந்திரமான நினைவேந்தலை செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை வழங்குவதற்கு இன்று முதல் மேலதிக அவகாசம் வழங்கப்பட உள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அந்த கால அவகாசம் அடுத்த மாதம் 2ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் வாரியம் அறிவித்துள்ளது. அதற்குள் நிர்மாணிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பங்களை பிரதேச செயலகத்திலோ அல்லது நலன்புரி பலன்கள் சபையின் இணையதளத்திலோ பெற்றுக்கொள்ள முடியும். முதல் கட்ட பயனாளிகள் தேர்வின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படும் என பயனாளிகள் நலன் வாரியம் அறிவித்துள்ளது. அதற்கான கால அவகாசம் இன்று முதல் அடுத்த மாதம் 15ஆம் திகதி வரை அமலில் உள்ளது. இரண்டாம் கட்டத்திற்கு பெறப்படும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 4,55,000 ஆகும். முதற்கட்டமாக 17 லட்சம் பேருக்கு நலன் திட்ட உதவிகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பல மாதங்களாக நீடித்து வந்த லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நேற்றுடன் முடிவுக்கு வந்துள்ளதாக லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு பற்றாக்குறையால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் போர் சூழல் காரணமாக எரிவாயு ஏற்றுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் எரிவாயு சரக்கு கப்பல் ஒன்று நேற்றைய தினம் அம்பத்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இதன்படி விநியோக நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் WK Wegapitiya தெரிவித்துள்ளார். மேலும் எரிவாயு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் உள்ளூர் சந்தைகளில் தட்டுப்பாடின்றி தொடர்ந்தும் எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக உயர்வடைந்த தங்க விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,87,633 காணப்படுகின்றது. 24 கரட் தங்கம் கிராம் 27,790 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,22,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க கிராம் 25,480 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்கம் ஒரு பவுன் 2,03,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,320 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,94,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி 24 கரட் தங்கம் ஒரு பவுன் 2,14,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை அங்கு 22 கரட் தங்கம் ஒரு பவுன் ஒன்று 1,96,900 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் மக்களின் குடியிருப்புக்குள் புகுந்த முதலை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஏமாற்றிய முகவர்களால் யாழ் இளைஞர்கள் ரஷ்ய கூலிப்படையில் கண்ணீர் விடும் உறவுகள். இராணுவத்தின் பிடியில் உள்ள மாவீரர் துவிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன் கோரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவித்தல். எரிவாயு தட்டுப்பாடு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.